Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக இனிய மார்கழியில் சிறு காலை பொழுதில் உங்களோடு கூடி நமக்காக அவதரித்த திருமகளார் ஆண்டாள் நாச்சியார் பாடிக் கொடுத்த நற்பாமாலையில் தொகுக்கப்பட்ட உட்பொருள்களையெல்லாம் புதுவை பெண் பிள்ளை வார்த்தை என்கிற தலைப்பிட்டு உங்கள் முன்பே அர்ப்பணிக்கிறோம். படித்து இன்புற்று எங்கும் திருவருளும் குருவருளும் பெற்று சிறந்திட கோதையின் திருத்தாள்களில் பணிந்து நிற்கிறோம். புதுவை பெண் பிள்ளை ரகசியம் வார்த்தை 4. மார்கழி நீராட மகிழ்ந்து என்றேனோ மாலாக்காரரின் மங்கையைப் போலே. மார்கழி நீராடுகையாவது அர்ச்சிராதி மார்க்க அனுபவம். அதாகிறது அர்ச்சிராதி மார்க்கத்தே போவார்க்கு முதலில் அர்ச்சில் மூலமாக மண்ணுங் கடுங் கதிரோன் மண்டலத்தின் நன்னடுவுள் பெரிய திருமடல் என்கிறபடியே ஆதித்ய மண்டலத்தை கண்டுபுக்கு கிரக நட்சத்திர தாராகண நிர்வாகனாயிருந்துள்ள சந்திரன் உபசரிக்க அவ்வருகே போய் அமானவனை கிட்டி அவன் வழிநடத்த கிரமேண முறையே வருணன் திரைலோக்கிய பாலகனான இந்திரன் பிரஜாபதி தொடக்கமானார் உபசரிக்க அண்டத்தையும் கடந்து சப்தாவரணங்களையும் பெரும் பாழான மூல பிரகிருதியையும் கடந்து விரஜையை சென்று கிட்டி வன்சேற்றள்ளலையும் வாசனா ரேணுவையும் கழுவி சூக்ஷ்ம சரீரம் கழித்து நீராடும்படி ஆயிற்று மார்கழி நீராட என்றது. அன்னிக்கே அராவனைத் துயின்ன நின் பத்தறுத்த சிந்தையோடு நின்னு பாசம் விட்டவர்க்கு எத்திரத்தும் இன்பம் இங்கும் அங்கும் ஏங்குமாகுமே. திருச்சந்த விருத்தம் 82. எம்பெருமானே, நின் திருவடிகளிலே பக்திமிக்க மனோரதத்தோடே நின்று இதர விஷயத்தில் சங்கத்தை விட்டவர்களுக்கு ஷரீரத்தோடே இருக்கும் இருப்பிலும் பரமபதத்தில் இருக்கும் இருப்பிலும் இங்கு நின்றும் பரமபதம் புறப்படும் வழியான அர்ச்சிராதி மார்க்கமே என்கிற நிலைகளிலும் பகவத் அனுபவமாகிற ஆனந்தமே ஏற்படும் என்கிறபடியே பகவத் அனுபவ ஆனந்தத்தை மார்கழி நீராட என்கிறது. நீராட என்று கௌரவமாக சொல்லுவதென்னென்னில், மிளேச்ச ஜாதியில் பிறந்தவர்களானாலும் அஷ்டவித பக்தியுடையவர்களானால் அவர்களை உயர்ந்த வருணத்தவர்களான சதுர்வேதிகளும் தங்கள் ஸ்வரூப சித்திக்காக குலதெய்வத்தோடொக்க பூஜித்தும் ஸ்ரீபாத தீர்த்தமும் அவர்களுடைய தலிகை பிரசாதமும் ஸ்வீகரிக்கலாம் என்று ஸ்மிருதிகளிலும் பழுதிலா ஒழுகலாத்து என்ற திருமாலை பாசுரத்தில் ஆழ்வாரும் கூறியிருப்பதால் பகவத் விஷயத்தில் ஆழ்ந்தாரை இன்னார் இணையார் என்று ஆராய்ந்து பாராது கௌரவித்து போருவது ஸ்வரூபம் என்னும் கருத்து தோன்ற நீராட என்றது. ஐதீஹ்ய நிர்வாகச் சாயை. நீராடல் என்பது இறை அனுபவத்தில் மூழ்குவதையே குறிக்கும். ஸ்ரீ பராசர பட்டர் ஸ்ரீ ரங்கராஜன் என்னும் ஓர் தாமரை தடாகத்திலே படிவதாக பணித்தாரே அன்றி பகவானை சேவிக்கிறோம் என்று சொல்லவில்லை. பரிமளமிக்க தடம் என்று எம்பெருமானை குறிப்பிடுகிறார். ஆதலால் பகவத் குணானுபவங்களில் மூழ்கி கழிப்பதையே மகிழ்ந்து நீராடல் என்று குறிக்கிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஆழிமழையே கண்ணா ஒன்று நீ கை கரவேல். ஆழிமழையே கண்ணா ஒன்று நீ கை கரவேல். ஆழியுள் புக்கு முகது கொடார் தேரி ஊழி முதல்வன் உருவ போல் மெய்கருத்து ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியல் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் நீ வலம் புரி போல் நின்றதிரு ஆழி போல் மின்னி வலம் புரி போல் நின்றதிரு தாழாதே சார்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் இதிடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரும் பாவாய். வாழ உலகினில் எய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரம் பாவாய். மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரம் பாவாய்.